வணக்கம் டு welcome சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் சொல்லிக்கொள்வது நான் உங்கள் beggar boy gaming. நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய கேமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா போயா பாஸ் போட போகிறோம். அதாவது நம்மளுடைய பெக்கர் பாய் ஃபேமிலிக்கு போயா பாஸ் பர்ச்சேஸ் நடக்க போகிறது. சரி நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நேற்றா இன்றைக்கி நினைக்கிறேன். அந்த புதுசாக வந்திருக்கிற எயித்து ஆனிவர்சரியான ஒரு பண்டல் பார்த்திங்கன்னா காலையில் தான் வந்து நம்ம ஸ்பின் பண்ணியிருந்தோம். பட் நம்மளால் முடிக்க முடியல. சரிங்களா, பொறுத்திருந்து பாருங்கள், அதுக்கான வீடியோ கண்டிப்பாக வரும். சரி மக்களே, நாம் இப்போ இன்றைக்கி போயா பாஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி அதுதான் வந்து பார்க்க போகிறீங்க. சரிங்களா, வாங்க நேரம் கடத்தாமல் போயிடலாம். லெவல் ஹண்ட்ரட் வந்துடுச்சு. எல்லாம் போட்டுருவோமா? நூற்றி ஐம்பத்தொம்போது டைமண்டு. சரிங்களா, மிஸ் பண்ணாமல் எல்லோரும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடாதவங்க போட்டுருங்க, நல்ல ஒரு வாய்ப்பு. அன்லாக் எயிட் ஐட்டம்ஸ் இது ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சது தான். டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் சால்ட்டு கில்ட்டு எல்லாம் சுகரு எல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு மக்களே. ஒரு வழியாக நம்ம பெக்கர் பாய் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டுட்டோம். எதுவுமே கனெக்ட் பண்ணல. எமௌண்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரியாது, ஒன்றும் இல்லை, புதுசாக சொல்ல வேண்டியது ஒன்றும் கிடையாது. மொத்தமாக கலெக்ட் கொடுத்துருவோமா? கொடுத்துருவோம். கிளைம். ஓகே மக்களே, ஃபீமேல் காஸ்டியூம் வந்துடுச்சு, மேல் காஸ்டியூம் வந்துடுச்சு. சரிங்களா, எமௌண்ட் எடுத்தாச்சு பாருங்கள், எமௌண்ட் எடுத்தாச்சு, எல்லாமே எடுத்தாச்சு மக்களே. ஓகே மக்களே, நீங்கள் ஃபேமிலிக்கு பெக்கர் பாய் ஃபேமிலிக்கு ஓகே மக்களே, பெக்கர் பாய் ஃபேமிலிக்கு போயா பாஸ் போடுறதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்டை பதிவு பண்ணுங்கள். அடுத்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நெக்ஸ்ட் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய ஈவெண்ட் இருக்குது. அந்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம் மக்களே. சரிங்களா, இவ்வளோ நேரம் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்து நம்ம சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மறுபடியும் நன்றி, அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடன் விடைபெறுவது நான் உங்கள் பெக்கர் பாய் கேமிங். நன்றி, வணக்கம்.